ஹலோ மக்களே வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். இன்னைக்கு நம்ம பயங்கர ஒரு அதாவது அவசியம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டாபிக்ங்க. நம்ம நிறைய தடவை அவேர்னஸ் சொல்லியிருப்போம், ஸ்கேம் ஸ்கேம் அப்படின்னு. ஸோ இப்போ எனக்கு என்னோட ரெண்டு ஃப்ரெண்டுங்களுக்கு நடந்த உண்மை சம்பவம். ஸோ உங்களுக்கு எதுக்கு இதை சொல்கிறேன்னா, விழிப்புணர்வோடு இருங்க, ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காதீங்க. இவ்வளவு காசு போட்டால் இவ்வளவு காசு வரும், உங்களுக்கு பரிசு தொகை வந்திருக்கு, உங்களுக்கு கூப்பன் வந்திருக்கு, இந்த மாதிரி கால்ஸ் வந்துன்னா எடுக்காதீங்க. ஸோ ரெண்டு ஸ்டோரி இருக்குது. முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்டாங்க, உங்களோட சேனலில் தயவுசெய்து இதை போடுங்க, நிறைய பேருக்கு வந்து இது தெரியட்டும் அப்படின்னு. ஸோ என்னோட ஃப்ரெண்டோட அவங்க சித்தப்பாவுக்கு ஃபோன் வருது. என்ன வந்திருக்குன்னா, அவங்க பையன் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க, இந்த மாதிரி பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறாங்க, பத்தாவது முடிச்சிருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். சின்ன வயசுலேருந்தே, அதாவது ஒன்றாவதுலேருந்துமே பத்தாவது வரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கனால கவர்மெண்ட் மூலியமாக முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு அவங்க அப்பா பேர், அவங்க அம்மா பேர், அந்த பையனோட பேர், ஈவன் எம்இஸ் நம்பர் கூட சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி நம்ம பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எம்இஸ் நம்பரு, பையன் பேர் எல்லாமே சொல்கிறாங்க அப்படின்னா, சரி என்ன கேட்டாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க வந்து நாங்கள் அவங்க வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கால் வரும் ஃப்ராடுன்னு சொல்லியிருக்காங்கன்னு டேரெக்டாகவே அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு நாங்கள் ஃப்ராடுனா உங்ககிட்ட இருந்து நாங்கள் வந்து ஏதாவது உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கேட்டால் தானே, நாங்கள் வந்து எதுவும் இல்லை, நாங்கள் மாதிரி இந்த மாதிரி கொடுக்குறோம் உங்களுக்கு அமௌண்ட்டு முப்பத்தி எட்டாயிரம் ரூபா உங்கள் பையனுக்கு செலக்ட் ஆயிருக்கு, நாங்கள் வந்து தமிழகத்தில் வந்து நாலாயிரம் பேர் செலக்ட் ஆயிருக்காங்க, அதில் உங்கள் பையன் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு மெசேஜ். அவங்க வந்து கிட்டத்தட்ட நம்பிட்ட மாதிரி. ஸோ நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் வைக்கணும், உங்களோட அக்கௌண்ட்டில் வச்சுருக்கீங்களா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. சரி அந்த ஃபோன் நம்பரை கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் திரும்ப அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி என்னோட அண்ணனுக்கு, அதாவது என்னோட தம்பிக்கு கால் வந்துச்சு, நான் உங்களோட அக்கா பேசுகிறேன் சொல்லுங்கன்னு சொல்லி என்ன டீட்டெயில் வேணும்னு கேட்டோன்னே, இந்தா கூப்பிட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்பர் not reachable, எடுக்கல. ஸோ இந்த மாதிரி யாராவது வந்து ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்குன்னா ஸ்கூல்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணவே மாட்டாங்க. உங்கள் பையன் உங்கள் பசங்க கிட்ட சொல்லி அவங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை ஸ்டூடெண்ட்டை தான் கொண்டுட்டு வர சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதுவுமே நம்பாதீங்க. அது மாதிரி விழிப்புணர்வாக இருங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு எந்த, அதாவது இப்போல்லாம் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்குறதில்ல, அங்கங்கே சுற்றி வந்து உங்களை ஏமாற வைக்கிறதா உங்களோட நோக்கமாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸ் என்னென்னா, என்னோடய ஃப்ரெண்டோட அவங்க வந்து ஆஃபீஸில் இருக்கும் போது திடீர்னு வந்து ஃபோன் வந்து கூகுள் கூகுள் லொக்கேஷனில் கேட்கல, இது ஜிமெயிலில் வந்து it's you it's யூவான்னு கேட்டிருக்கு. அவங்க வந்து நிறைய தடவை வரும்போது அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு அவரோட டேபு பக்கத்தில் இருந்திருக்கு, அதுக்குமே கேட்டிருக்கு. இது வந்து அவர் வந்து அது என்னதுன்னு பார்க்கறதுக்குள்ளேயே அப்படியே வந்து ரெண்டுமே டேபும் ஃபோனுமே கட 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 கடன்னு ஏதோ ரவுண்டாக சுற்றி இருக்கு. ஃபுல்லாக அவரோட டேட்டா எல்லாமே வந்து அதாவது ரெக்கவரியும் பண்ண முடியாமல் எல்லாமே அவங்க வந்து ஹேக்கர்ஸ் வந்து ஃபுல்லாக ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெக்கவரி இமெயில் சரி வருமா இப்போ இது மாற்றலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெக்கவரி இமெயில் கூட அவங்களோட இமெயில் ஐடி, அந்த அவங்களோட கான்டாக்ட் இந்த மாதிரி. ஸோ இவர் உடனே வந்து அந்த டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அந்த பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி அவரோட அக்கௌண்ட்டை வந்து சேஃப் ஆக்கிட்டாரு. ஸோ பணம் எதுவும் அவர் லாஸ் பண்ணல. பட் இன்னும் ஸ்டில் அவர் வந்து சைபர் செக்யூரிட்டியில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இனிமேல் தான் அவருக்கான தீர்வு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது லிங்க் வருது இன்ஸ்டாகிராமில் இருந்து, இல்லை வந்து வாட்ஸ்அப்பில் லிங்க் வருது, டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி கொண்டாடுறாங்க, அதனால் உங்களுக்கு இந்த கிஃப்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எஸ்பிஐயில் வந்து வவுச்சர் கிடைக்குது, இந்த மாதிரி எதையும் நம்பாதீங்க. அந்த மாதிரி சின்னதுக்கு சின்ன மீனை போட்டு கூட பெரிய மீனை பிடிக்கலாம். நூறுரூவா அமுச்சு விட்டுட்டு உங்கள் ஐயாயிரரூவா கிடைக்கலாம். என்னோட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஐயாயிரரூவா டெபாசிட் பண்ணிங்கன்னா முப்பதாயிரரூபா ஏறிடும் அப்படின்னு சொல்லி பதினஞ்சாயிரம் இழந்த எங்கள் சொந்தக்காரங்களும் இருக்காங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எதையுமே நம்பாதீங்க. உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதாவது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்ல, விவரம் தெரிஞ்சவங்க, அவங்கக்கிட்ட டக்குன்னு கேட்டு அதுக்கான இது பண்ணி சேஃப் ஆயிருங்க. ஸோ முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி காலெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவும் ஒரு வகையான திருட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா புலனாய்வு அமைப்பு வந்து எல்லாருக்கும் எஃப்பிஐ வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சைனாவை சேர்ந்த ஒரு கும்பல் வந்து பல்லாயிரக்கணக்கான கணினியை வந்து முடக்கி அந்த அவங்க வந்து ஹேக் பண்ணிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணால் தான் அந்த ஹேக்கிங்லேருந்து எடுத்து விடுவேன் அந்த மாதிரி ஒரு கும்பலும், அதாவது லேப்டாப்பை சிஸ்டத்தை வந்து ஹேக் பண்ணுறாங்களா. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த லிங்கையும் கிளிக் பண்ணாதீங்க. அந்த கும்பலுக்கு பேர் என்ன, கோஸ்ட் வருது அப்படின்னு வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து விழிப்புணர்வாக இருக்க சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வந்து டிஜிட்டல் தெஃப்ட், அதாவது நம்மளோட இதை எல்லாமே ஆன்லைனில் டிஜிட்டலுக்குள்ளே வந்துட்டோம். அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி இதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது பெரிய விஷயம். ஸோ எல்லாருமே விழிப்புணர்வாக இருங்க. எக்ஸ்ட்ராவாக எதுவும் சின்ன சின்னதாக ஆசைப்பட்டு, அதாவது சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு ஆசைப்பட்டு பெருசாக லாஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அஞ்சு ரூபா போட்டால் ஐம்பது ரூபா கிடைக்குன்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நம்பாதீங்க ப்ளீஸ். Thank you.